அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் வலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். இப்பட்டிமன்றத்தின் கண்ணியமான நடுவர் அவர்களே, மனிதநேயமிக்க எண்ணணி பேச்சாளர்களே, மனிதநேயமே இல்லாத எதிரணி பேச்சாளர்களே, மனிதநேயத்தின் முழு உருவமாய் அமர்ந்திருக்கும் பெற்றோர்களே, சங்கையான உலமாக்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தை சொல்லி மனிதநேயம் வாழ்கிறதே என்ற என் வாதத்தை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம்.
நடுவர் அவர்களே, மனிதநேயம் வாழ்ந்துட்டு தான் இருக்குன்னு சொல்றதுக்கு எங்க ஊர் ஆத்தூர் மக்களே மிகப்பெரிய உதாரணம். என்னன்னு கேக்குறீங்களா? எங்க ஊர்ல யாருக்காவது உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்காரங்க வந்து ஆலிம் சாட்ட சொல்லுவாங்க. ஆலிம் சாவும் தொழுக முடிஞ்சோன்னா அவங்களுக்காக துவா செய்வாங்க. ஊர் மக்கள் எல்லாரும் ஆமீன்னு சொல்லுவாங்க. அவரும் அடுத்த நாளே சுகமாகி வீடு திரும்பிடுவாரு. இந்த மாதிரி எத்தனையோ பேர் சுகமாகி வீடு திரும்பி இருக்காங்க. மனிதநேயம் வாழ்ந்துட்டு தான் இருக்குன்னு சொல்றதுக்கு இதை விட வேற என்ன ஆதாரங்க வேணும்? நடுவர் அவர்களே, உலகத்துல மிகப்பெரிய பணக்காரர் பில்கேட்ஸ் நமக்கெல்லாம் தெரியும். அவர்கிட்ட உங்களோட பெரிய ஆசை என்னன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, உலகத்துல மலேரியாவை ஒழிக்கணும், கல்வியை சீரமைச்சு எல்லாருக்கும் கல்வி கிடைக்க உதவி செய்யணும்னு சொன்னார். அது மட்டுமல்ல, சீனாவை சேர்ந்த எண்பத்தெட்டு வயசு தொழிலதிபர் ஒருவர் அவரோட பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்தையும் அறக்கட்டளைக்கு உயில் எழுதி வச்சுட்டாரு. இந்த மாதிரி செய்திகளை பார்த்த பிறகும் இவங்க எப்படி பேச வந்துட்டாங்கன்னு தெரியல. ஏம்மா, உங்களுக்கு மனிதநேயம்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? இல்ல சும்மா குருட்டா மக்களை பேச வந்துட்டீங்களா? கருப்பு கண்ணாடி போட்டவனுக்கு உலகம் எவ்வளவு வெளிச்சமா இருந்தாலும் அவனுக்கு மட்டும் கருப்பா தான் தெரியுமா? அந்த மாதிரி முதல்ல உங்க கருப்பு கண்ணாடி கழட்டுங்க, அடுத்து பாருங்க எல்லாம் சரியா தெரியும். இல்லைன்னா எல்லாம் தப்பு தப்பா தான் தெரியும்.
தம்பி, அவங்க யாருமே கண்ணாடி போடல. கண்ணாடி போட்டது நீயும் நானும் மட்டும்தான். சரி பேசு.
நடுவர் அவர்களே, நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க பத்து வருஷம் மசாலா வந்திருக்கீங்க, பத்து வருஷம் அங்க சாப்பிட்டுருக்கீங்க, பத்து வருஷம் அங்க தங்கியிருக்கீங்க, இதுக்கெல்லாம் நீங்க எவ்வளவு ரூபா ஃபீஸ் கட்டினீங்க? எதுவும் இல்லையே. எல்லாம் எங்க ஊர் மக்கள் மாதிரி நல்ல மனசுள்ள பணக்காரங்க செய்யற உதவினால தானே இன்னைக்கு எவ்வளவு மனசாக்கள் நடக்குது, பல ஆளுங்கள் உருவாகுறாங்க. இதை மறுக்க முடியுமா? இல்ல இதெல்லாம் மனிதநேயம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்க நடுவர் அவர்களே.
கட்டாயமா நான் பத்து வருஷம் ஓதல, பதினோரு வருஷம் ஓதுனேன். ஒரு பைசா பீஸ் கட்டல. சமுதாயத்துல உள்ளவங்க தான் மதரசாக்கள் நடக்கணும் என்பதற்காக, மாணவர்கள் மார்க்க கல்வியை படிக்க வேண்டும் என்பதற்காக தாராளமாக ஏராளமாக உதவி செய்து மதரசாக்கள் நடத்துவதற்கு அவர்கள் ஒத்துழைப்பாக இருக்கிறார்கள். ஏன் ஒரு மதரசா, பெண்கள் மதரசா கட்டுறதுக்கு முப்பது லட்சம் ரூபாய் செலவுன்னு உள்ள எழுதி போட்டிருக்காங்க. இஷா தொழுகைக்கு முன்னாடி பார்த்தேன். அவ்வளவு காசையும் பணத்தையும் இந்த ஆத்தூர்ல உள்ள பெருமக்கள் தானே கொடுக்குறாங்க. அப்போ இப்படியெல்லாம் நல்ல காரியத்திற்கு உதவக்கூடியவர்கள் எத்தனை நபர்கள் இருக்கிறார்கள்? ஆஹ் பேசுப்பா.
மனிதநேயம் செத்து போச்சுன்னு இந்த மூணு பிள்ளைங்களை பேச வந்துட்டாங்களே. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல உள்ளவங்க எவ்வளவோ பேர் எவ்வளவோ உதவி செய்யறாங்க, அதெல்லாம் இவங்க கண்ணுக்கு தெரியலையா? எத்தனை பேருக்கு மறுவாழ்வு கொடுக்குறாங்க, எத்தனையோ பேரை படிக்க வைக்கிறாங்க, எத்தனையோ ஏழை குமர்களை கரை சேர்க்கிறாங்க, எத்தனையோ மதரசாக்கு பண உதவி செய்யறாங்க. இதெல்லாம் மனிதநேயம் இல்லாம மண்ணாங்கட்டி நேயமா? நடுவர் அவர்களே, உங்களுக்கு ஒரு சுவையான செய்தி சொல்றேன்.
ஒரு ஸ்கூல்ல ஆசிரியர் டெஸ்ட் வச்சாங்க. அதுல யார் ஃபுல் மார்க் எடுக்கிறாலோ அவங்களுக்கு ஒரு ஸ்கூல் பேக் பிரைஸ்ன்னு சொன்னாங்க. அது மாதிரி எல்லாரும் டெஸ்ட் எழுதினாங்க. டெஸ்ட் பேப்பர் திருத்துனா எல்லாரும் ஃபுல் மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ யாருக்கு ஸ்கூல் பேக் பிரைஸ் கொடுக்கறதுன்னு தெரியல. அதனால அந்த டீச்சர் சொன்னாங்க, யாராவது ஒருத்தவங்களுக்கு தான் பிரைஸ் கொடுக்க முடியும், அதனால நீங்க எல்லாரும் உங்க உங்க பேரை எழுதிட்டு வந்து இந்த பவுல்ல போடுங்க, இதுல இருந்து நான் ஒரு பேப்பர் எடுப்பேன், அதுல யார் பேர் வருதோ அவங்களுக்கு தான் பிரைஸ்ன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க பேர் எழுதிட்டு வந்து அந்த பவுல்ல போட்டாங்க. அதுல இருந்து டீச்சர் ஒரு பேப்பர் எடுத்தாங்க. அதுல ஒரு ஏழை மாணவியோட பேர் வந்துச்சு. அந்த ஏழை மாணவிக்கும் அந்த ஸ்கூல் பேக்கை பிரைஸா கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த டீச்சர் நடந்ததை வந்து அவங்க வீட்டுல கணவர்கிட்ட சொல்றாங்க. அப்போ அந்த டீச்சர் அழுகுறாங்க. எதுக்கு அழுகுறீங்கன்னு அவங்க கணவர் கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்ல எல்லாரையும் அவங்கவுங்களோட பேரை தான் எழுதிட்டு வந்து அந்த பவுல்ல போட சொன்னேன், ஆனா எல்லாரும் நான் எந்த பிள்ளைக்கு பிரைஸ் கொடுத்தனோ அந்த பிள்ளையோட பேரை மட்டும் தான் எழுதியிருந்தாங்க. அதாவது எல்லாரும் அந்த பிள்ளைக்கு தான் பிரைஸ் கிடைக்கணும்னு நினைச்சிருக்காங்க. நடுவர் அவர்களே, இதெல்லாம் மனிதநேயம் இல்லையா? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்ற நடுவர் அவர்களே, இதெல்லாம் கேட்டுட்டு ஆமா சாமி போட்ட பிறகும் அந்த சின்ன பிள்ளை உமேராக்கு மயங்கி அவங்க பக்கம் தீர்ப்பு கொடுத்தீங்க. அப்புறம் நீங்க பத்து வருஷம் சாப்பிட்ட சாப்பாடுக்கு பதில் சொல்லணும் பாத்துக்கோங்க. அப்படி ஒரு தர்ம
இப்ப என்னப்பா மிரட் மிரட் மிரட்டலா இருக்கப்பா இது.
அப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை வரக்கூடாதுன்னா ஒழுங்கா எங்க பக்கம் தீர்ப்பு கொடுத்துறீங்க, இல்லைன்னா எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க தான் மாட்டுவீங்க பாத்துக்கோங்க. எனவே இன்றைய உலகில் மனிதநேயம் வாழ்கிறதே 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 என்று சொல்லி என் வாழ்த்தையை நிறைவேற்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும்.